ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி அன்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார். மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் இந்து சமய அறநிலையத்துறையின் மீது தானாகவே முன்வந்து ஒரு பொது நல வழக்கை தொடுத்தது என்றும் அந்த வழக்கு குறித்து கடந்த சில நாட்களாக தெரிந்து கொண்டும் வருகின்றோம். நம் கோவில்களில் நாம் நமது இஷ்ட தெய்வத்திற்கு செய்யும் தொண்டுகளில் குறையில்லாமல் இருக்கவும், அந்தந்த கோவிலுக்கான ஆகம சாஸ்திரம் மற்றும் சமய சம்பிரதாயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும், அதன்படி கோவில்களில் தொண்டு புரியவும், இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களின் அசையா சொத்துக்களை நிர்வாகம் செய்ய மட்டுமே உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அந்த துறையினர் கோவில்களின் சமய சம்பிரதாயங்களில் தலையிடுவதை தடுப்பது ஒவ்வொரு ஆஸ்திகரின் கடமை என்பதையும் தெரிந்து கொண்டோம். உயர்நீதிமன்றத்தின் ஆணையால் வேறு வழி இல்லாமல் யுனெஸ்கோ அமைப்பு தொடர்ந்து அமைப்பை தொடர்பு கொண்டு இந்து சமய அறநிலையத்துறை தாங்கள் தயார் செய்த கையேட்டினை ஆய்வு செய்து கருத்துக்களை வழங்குமாறு யுனெஸ்கோ அமைப்பை கேட்டது. திடீரென்று ஒரு கையேட்டை கொடுத்து அதன் முன்னால் என்ன நடந்தது என்று தெரிவிக்காமல், ஏற்கனவே பல கையேடுகள் இருக்க புதிதாக ஒரு கையேட்டை தயார் செய்ய என்ன காரணம் என்று தெரிவிக்காமல், இக்கையேட்டை யார் தயாரித்தது என்று தெரிவிக்காமல், இதை யார் பயன்படுத்தப் போகின்றார்கள் என்றும் தெரிவிக்காமல், இக்கையேட்டினை எதற்காக தயார் செய்தீர்கள் என்றும் சொல்லாமல், இந்த கையேட்டை அடிப்படையாக வைத்தே கோவில்களில் கட்டுமானப் பணி செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்த இந்து சமய அறநிலையத்துறையின் சட்டத்தில் வழி உள்ளதா என்பது போன்ற அடிப்படையான நியாயமான கேள்விகள் பலவற்றை கேட்டனர் என்று நேற்றே நம் பதிவில் பதிவு செய்திருந்தோம். இந்த கேள்விகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறையினரின் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இக்கேள்விகள் ஒன்றிற்குமே இந்து சமய அறநிலையத்துறையினரிடமிருந்து பதில் இல்லை. ஆம், இத்துறையினர் பதிலே அளிக்கவில்லை. இந்த அடிப்படை பொது அறிவு கேள்விகளுக்கே பதில் இல்லாத இந்த துறையை நம் கோவில்களை புனரமைக்க அனுமதித்தது பெரும் தவறு. பதிலளிக்காத இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றத்தின் அடுத்த விசாரணையில் பழையபடி ஒரு பொய்யுடன் தன் வாதத்தை துவங்கியது. இம்முறை யுனெஸ்கோ அமைப்பு தாங்கள் தயார் செய்த கையேட்டிற்கு நற்சான்றிதழ் வழங்கியதாகவும், இந்த கையேட்டை அடிப்படையாக கொண்டு கட்டட பாதுகாப்பு பணிகளை துவங்கலாம் என்றும் தங்கள் கருத்துக்களை கூறியுள்ளார்கள் என்று கூறினார். இப்படி கூறியது பொய் என்று இவ்வாதம் வைத்த சில நிமிடங்களிலேயே இந்த வழக்கில் இணைக்கப்பட்ட மனுதாரர்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். எப்படி என்பதை பார்ப்போம். யுனெஸ்கோ அமைப்பிடமிருந்து அவர்களின் கருத்துக்களை கேட்ட இந்து சமய அறநிலையத்துறைக்கு இந்த அமைப்பினர் தங்கள் கருத்தை மின்னஞ்சல் மூலம் அனுப்பியிருப்பதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார்.
அவர் இவ்வாறு தெரிவித்ததை அடுத்து மனுதாரர்கள் அந்த கடிதத்தின் நகலை தங்களுக்கு தருமாறு நீதிபதியிடம் விண்ணப்பித்தனர். நீதிபதியின் உத்தரவின் பேரில் யுனெஸ்கோ அமைப்பினரின் கடிதத்தின் நகல் மனுதாரர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீதிமன்றத்திலேயே நகலை படித்த மனுதாரர்களுக்கு பெரும் அதிர்ச்சி. யுனெஸ்கோ அமைப்பு இந்த துறை அனுப்பிய கையேட்டினை பரிசீலனை செய்து, இது ஒரு கையேடு என்றே கூற முடியாது என்று தன் கருத்தை தெரிவித்திருந்ததுதான் இவர்கள் அதிர்ச்சிக்கு காரணம். இந்த துறையின் திறமைக்கு சர்வதேச அமைப்பான யுனெஸ்கோவின் மதிப்பீடு இதுவே. நம் நாடே தலைகுனிய வேண்டிய மதிப்பீடு. மேலும் அக்கடிதத்தில் இப்படிப்பட்ட கையேட்டை குறுகிய காலத்தில் தயார் செய்வது சரியல்ல என்றும், ஒரு தரமான கையேடு ஒன்றை தயாரித்திருந்தால் ஒரு சிறு கட்டிடத்தை பாதுகாப்பில் அதனை பயன்படுத்தி பரீட்சை செய்து பார்த்தால் அதன் திறம் வெளிவரும் என்றும் அறிவுரை கூறியிருந்தனர். மேலும் ஒரு தரமான கையேடு எந்த வேலையை யார் எப்படி எப்பொழுது செய்ய வேண்டும், பராமரிப்பதற்கான என்னென்ன செய்ய வேண்டும், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் எப்படி செய்ய வேண்டும், ஆபத்துக்கள் நேர்ந்தால் அதை எப்படி கையாள வேண்டும் போன்ற அடிப்படை உட்பிரிவுகள் கையேட்டில் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு உட்பிரிவுகள் இவர் இந்து சமய அறநிலையத்துறையினர் கொடுத்த கையேட்டில் கிடைக்கப் பெறவில்லை என்றும் தெரிவித்திருந்தது. நீதிமன்றத்திலேயே இந்த துறையின் கூடுதல் ஆணையர் சொன்ன தகவலின் அடிப்படையில் இக்கடிதத்தை படிக்காமல் பொய் சொன்ன அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் சொன்ன பொய்யால் நீதிமன்றத்தில் தலைகுனிய நேரிட்டது. இதை வன்மையாக கண்டித்தார் மாண்புமிகு தலைமை நீதிபதி. மேலும் அவர் அக்கடிதத்தில் யுனெஸ்கோ அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறைக்கு தாங்கள் எந்த விதத்தில் உதவ முடியும் என்று குறிப்பிட்டிருந்ததையும் தன் ஆணையில் சேர்த்தார். நீதிமன்றத்திலும் அதை படித்து காட்டினார். அக்கடிதத்தில் யுனெஸ்கோ அமைப்பு தாங்கள் எந்த விதத்தில் உதவ முடியும் என்கிற விவரத்தை பார்க்கும் முன், யுனெஸ்கோ அமைப்பு என்றால் என்ன, அது எங்கு இருக்கின்றது, அதன் சிறப்பு என்ன, யுனெஸ்கோவின் கொள்கைகள் என்ன, இந்த அமைப்பு ஏதாவது சமயத்தை சார்ந்ததா, இதில் பணிபுரிபவர்கள் எந்த நாட்டவர்கள் போன்ற பல கேள்விகள் யாருக்கும் சரிவர பதில் தெரியாததால் இதை பற்றி ஆளுக்கு ஒன்றாய் பேசிக்கொண்டிருப்பது நாம் அறிந்ததே. இவ்வமைப்பை பற்றி நாளை பதிவில் விரிவாக பார்க்கலாம். வழக்கம் போல உங்கள் கருத்துக்களை ourtemplesourpride@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்கள். இந்த பதிவுகள் அனைத்தும் www.tinyurl.com/ourtemplesourpride என்கிற யூடியூப் சேனலிலும் கேட்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். www.facebook.com/ourtemplesourpride என்கிற முகநூல் பக்கத்திலும் காணலாம். நாளை யுனெஸ்கோவை பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.